வணக்கம். செல்வகுமாரின் அதிகாலை வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து நவம்பர் ஒன்பது ஞாயிற்றுக்கிழமை அதிகாலை வானிலை பதிவு. இந்த வானிலை அறிக்கை என் அறிக்கையை எதிர்நோக்கி இருப்பவர்களுக்கு மட்டுமே, அனைவரும் பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. அறிக்கைக்குள் செல்வோம். நேற்றைக்கு தென் மாவட்டங்கள்ல மழைப்பொழிவு பொழியும் என்று அறிவித்த நிலையில நல்ல மழைப்பொழிவு பொழிந்திருக்கிறது ஒதுக்கி ஒதுக்கி தென் மாவட்டங்கள்ல. இதற்கு காரணம் தென் மாவட்ட வளிமண்டலத்தில் நீடித்துக் கொண்டிருந்த காற்று சுழற்சி அரபிக்கடல் நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிற காரணத்தினாலே இந்த மழைப்பொழிவு. நேற்றைக்கு கன்னியாகுமரி, தூத்துக்குடி, திருநெல்வேலி, தென்காசி, விருதுநகர், தேனி, மதுரை மற்றும் பல்வேறு மாவட்டங்கள்ல, அதே போல மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள்லையும் கோயம்புத்தூர்லையும் ஆங்காங்கே, நீலகிரி, திருப்பூர் மாவட்டத்திலையும் ஒரு சில இடங்கள்ல மழைப்பொழிவை கொடுத்திருக்கிறது. திண்டுக்கல் மாவட்டத்தில் கூட ஒரு சில இடங்கள்ல மழைப்பொழிவை கொடுத்திருக்கிறது. பாப்பம்பட்டி இருபத்தோரு மில்லிமீட்டர் கூட மழை பொழிந்து பொழிந்திருக்கிறது. அதே போல ஒரு சில இடங்கள்ல திண்டுக்கல், திருப்பூர், கோயம்புத்தூர் மாவட்டத்தில் ஒரு சில இடங்கள், நீலகிரி மாவட்டத்தில் ஒரு சில இடங்கள் மற்றும் மதுரை, தேனி மாவட்டத்தில் கொஞ்சம் கூடுதல் பரப்பில் மழைப்பொழிவு. தூத்துக்குடி, விருதுநகர், தென்காசி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி மாவட்டங்களில் கொஞ்சம் கூடுதல் பரப்பில் இருந்தாலும் ஒதுக்கி ஒதுக்கி மழைப்பொழிவை பார்ப்போம் எங்கே பொழிந்ததென்று. கிடைக்கப்பட்ட தகவலின் அடிப்படையில் கிடைக்கப்பட்ட மாவட்டங்கள் மட்டும்தான் அறிவிக்கிறேன். கன்னியாகுமரி மாவட்டம் பூதபாண்டி இருபத்தி ஆறு மில்லிமீட்டர், திற்பரப்பு இருபத்தி நான்கு மில்லிமீட்டர். மேலும் நிறைய இடங்களில் அந்த மாவட்டத்தில் மழை ஒரு சென்டிமீட்டருக்கு மேலே நிறைய இடங்களில் மழை இருக்கிறது. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா கிடைக்கப்பட்டது ராமநாதபுரம் மாவட்ட மழைப்பொழிவு கிடைக்கப்பட்டிருக்கு. தங்கச்சி மடம் பதினைந்து மில்லிமீட்டர். இன்னும் அந்த மாவட்டத்தில் ஆங்காங்கே மழை இருந்தது. சிவகங்கை மாவட்டம் திருப்புவனம் முப்பத்தி எட்டு மில்லிமீட்டர் மழை பொழிந்திருக்கிறது. தென்காசி மாவட்டம் சிவகிரி நாற்பத்தி மூன்று மில்லிமீட்டர் மழை பொழிந்திருக்கிறது, நாற்பத்தி மூன்று மில்லிமீட்டர். தேனி மாவட்டத்தில் பெரியாரில் குறைவான மழைப்பொழிவு பொழிந்திருக்கிறது. அடுத்தபடியாக தூத்துக்குடி மாவட்டம் சாத்தான்குளம் பதினைந்து மில்லிமீட்டர் மழை பொழிந்திருக்கிறது. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா விருதுநகர் மாவட்டம் அருப்புக்கோட்டை பதினேழு மில்லிமீட்டர், கோவிலாங்குளம் பதினைந்து மில்லிமீட்டர், விருதுநகர் பதினைந்து மில்லிமீட்டர். மேலும் சிவகாசி ஆர்டிஓ ஆபீஸ் பதிமூன்று மில்லிமீட்டர், பெரியார் அணை பத்து மில்லிமீட்டர் மழைப்பொழிவு. அடுத்தது வானிலை அமைப்பும் வானிலை எதிர்பார்ப்பும் பார்ப்போம். நன்றாக கூர்ந்து புரிந்து உணர்ந்து மழை எப்பொழுது என்பதை உணர்ந்து அதாவது கஷ்டமோ வேதனையோ படாமல் நம்பிக்கையுடன் இருக்க வேண்டும். மழை இருக்கிறது. ஒரு சில இடங்கள்ல இன்றைக்கே இருக்கிறது, ஒரு சில இடங்கள்ல நாளைக்கு இருக்கிறது, பரவலாக வரக்கூடிய நாட்கள் இருக்கிறது. அனைவருக்கும் நிறைய மழை இருக்கிறது. இதுதான் தலைப்பே. வானிலை அமைப்பை பார்ப்போம். குமரி கடல் மற்றும் மன்னார் வளைகுடாவில் நீடித்துக் கொண்டிருந்த காற்று சுழற்சி மேற்கு நோக்கி நகரத் தொடங்கி இருக்கிற காரணத்தினாலே நேற்றைக்கு தென் மாவட்டங்களில் மழைப்பிடிப்பு ஆங்காங்கே கொடுத்தது. இன்றைக்கும் அந்த நிகழ்வு தென் மாவட்டங்களுக்கும் மழைப்பிடிப்பை கொடுக்கும். தென் மாவட்ட மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளிலையும் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளையும் கொடுக்கும். இன்னொன்று, நாம் ஏற்கனவே மியான்மர் வந்த நிகழ்வு வங்கதேசம் போய் செயலிழந்து தெற்கு நோக்கி திரும்பிக் கொண்டிருக்கிறது என்று சொன்னோம். அது வங்கக்கடலோட மத்திய பகுதியில் நீடித்துக் கொண்டிருக்கிறது என்று சொன்னோம். அது மத்திய பகுதியிலிருந்து தென்மேற்கு வங்கக்கடற் பகுதியை இலங்கையை ஒட்டிய பகுதிக்கு வரப்போகிறது. புரியுதுங்களா? அப்ப இது அங்கிருந்து வந்தாதான் கிழக்கு காற்றை நிறுத்தி வைத்திருக்கக்கூடிய, தடுத்து வைத்திருக்கக்கூடிய, தன் பக்கம் கட்டுப்படுத்தி வைத்திருக்கக்கூடிய அந்த கிழக்கு காற்று தமிழ்நாட்டிலே வந்து ஏறும். அப்பொழுதுதான் இருந்த இருந்த இடத்துக்கு எல்லாம் வந்து சேரும். அப்பொழுதுதான் கிழக்கு காற்று மழைப்பொழிவு தொடங்கும். வடகிழக்கு பருவமழை அடுத்து தொடங்கும். சரி, எப்ப தொடங்கும் அப்படிங்கிறத பார்ப்போம். இறுதி வரை தெளிவாக கேட்டு உணர்ந்து புரிந்து கொண்டு நம்பிக்கையுடன் இருக்க வேண்டும். இன்றைக்கு ஞாயிற்றுக்கிழமை ஒன்பதாம் தேதி மதியம் எங்கே மழைன்னு பார்த்தீங்கன்னா தென் மாவட்டங்கள் கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தென்காசி மாவட்ட மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகள், தேனி மற்றும் விருதுநகர் மாவட்ட மேற்கு பகுதி, மதுரை மாவட்டத்தோட மேற்கு பகுதி மற்றும் அப்படியே கொடைக்கானல் மலைப்பகுதி, திருப்பூர் மாவட்ட, கோயமுத்தூர் மாவட்ட தெற்கு பகுதி மற்றும் நீலகிரி மாவட்ட பகுதி. இதுல தெற்கு கேரளாவிற்கும் தமிழ்நாட்டின் மேற்கு தொடர்ச்சி மலைக்கும் கனமழை தருகிறது. குற்றால அருவியில கூடுதல் நீர்வரத்து கொடுக்கும். கன்னியாகுமரியிலிருந்து வால்பாறை வரைக்கும் இடைப்பட்ட பகுதி, குறிப்பாக மூணாறு, மறையூர் இந்த பகுதிகளுக்கு நல்ல மழைப்பொழிவு தருகிறது. சபரிமலை பகுதிக்கெல்லாம். இது கேரளா பகுதியாக இருந்தாலும் சுற்றுலா செல்பவர்களுக்காக இந்த தகவல். மேலும் இன்றைக்கு மாலையிலையும் தென் மாவட்டங்களில் தான் அந்த மழைப்பொழிவு தீவிரமாக இருக்கும். ஆனால் ஒதுக்கி ஒதுக்கி தான் பெய்யும். காற்று சுழற்சி ஆகும். காற்று சுழற்சி என்பது குளிர்விக்கும் அமைப்பு. வெப்ப நீராவி வந்தால்தான் குளிர்விக்கும். வெப்ப நீராவி ஆங்காங்கே கிடைக்கும், ஆங்காங்கே குளிர்விக்கும், ஆங்காங்கே மழைப்பொழிவு ஏற்படுத்தும் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ரைட். இன்றைக்கு இரவு வரைக்குமே தென் மாவட்டங்களுக்கு தான். நள்ளிரவுக்கு பிறகு எங்கே தொடங்க போகுதுன்னு பார்த்தீங்கன்னா ராமநாதபுரம். இன்றைக்கு மாலையே ராமநாதபுரத்துக்கு வாய்ப்பு இருக்கு. தூத்துக்குடி, ராமநாதபுரம், விருதுநகர் மற்றும் சிவகங்கைக்கும் வாய்ப்பு இருக்கு மாலையில. ஆனால் அதிக மழை, அதிக பரப்புல, கூடுதல் பரப்புல கொஞ்சம் உறுதியாக சொல்லணும்னா அது கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தென்காசி, தேனி, விருதுநகர் மாவட்ட மேற்கு பகுதி மற்றும் கொடைக்கானல் மலையோட மேற்கு பகுதி, மறையூர் உள்ளிட்ட திருமூர்த்தி அதாவது திருப்பூர் மாவட்ட தெற்கு பகுதி, வால்பாறை பகுதி, இங்கதான் உறுதி. அதற்கு பிறகு இந்த மழைப்பொழிவு நள்ளிரவிலே ராமநாதபுரம் மற்றும் தூத்துக்குடி வடக்கு பகுதிக்கு வரும். ராமநாதபுரம் மாவட்ட தெற்கு கடலோரத்திற்கு இன்றைக்கு நள்ளிரவு அதிகாலையில் கொடுப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது. அந்த மழைப்பொழிவு ராமநாதபுரம், ராமேஸ்வரம் பகுதிக்கும் கொடுக்கும். ரைட். இப்ப நான் எல்லாம் இந்த மாவட்டம் சொல்லிக்கணும், இந்த பகுதிக்கு தான் இன்றைக்கு மழை. அறிவிக்கப்படாத இடத்திற்கு நாளை பாருங்க, நாளைக்கு எங்கெங்கன்னு பாருங்க. நாளை என்ன ஆகும்னா பத்தாம் தேதி கிழக்கு காற்று மெல்ல உள்ளே தொடங்கும். மத்திய வங்கக்கடல் பகுதியில் நீடித்துக் கொண்டிருக்கூடிய காற்றழுத்த தாழ்வு நிலை அப்படியே தெற்கு மத்திய வங்கக்கடலுக்கு வந்து இலங்கை ஒட்டிய பகுதியில் வந்து அமையும். நாம ஏற்கனவே சொன்னோம், பதினான்காம் தேதி காற்றழுத்த தாழ்வு பகுதியாக மாறும். பதினாறு, பதினேழு, பதினெட்டு, இருபதாம் தேதி வரைக்கும் அது மழைப்பொழிவை தர இருக்கிறது. அதற்கு முன் கிழக்கு காற்று வர தொடங்கும். முதல்ல கிழக்கு காற்று டக்குன்னு கிழக்கு வந்துடாது, கொஞ்சம் கொஞ்சமா தெற்கே வர வர முதல்ல வடக்கே இருந்து காத்து வரும். இன்றைக்கு எங்கே வரும்? வடக்கிலிருந்து, அதாவது கடற்பகுதியிலிருந்து அப்படியே பழவேற்காட்டுக்குள்ள நுழையும். கடற்பகுதியிலிருந்து அப்படியே சென்னைக்குள்ள நுழைஞ்சு மேகமூட்டத்தை ஏற்படுத்தும். நாளை திங்கட்கிழமை மாலை இரவிலே மழைப்பொழிவை கடல் வடகடலோர வடகோடி பகுதியில் மழைப்பொழிவை கொடுக்கும். டெல்டா உள்ளிட்ட பகுதிகளுக்கு மேகமூட்டம் மிரட்டல்லாம் இருக்கும். ஆனா மழைன்னு பார்த்தீங்கன்னா ஆந்திர எல்லையோரத்துல திருவள்ளூர் மற்றும் சென்னைக்கு நாளைக்கு மழை வாய்ப்பு இருக்கு. எங்கிருந்து வரும் காற்று? வடகிழக்கு, வடக்கில் இருந்து வரும். கடலோரத்தை ஒட்டியே வந்து திருவள்ளூர்ல ஏறும். அதனால அந்த இடத்துல மட்டும் நாளைக்கு மழை. அங்கேயும் அப்புறம் எங்க மழை? தென் மாவட்டங்கள், மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள், ராமநாதபுரம் இதற்கு தெற்கே இன்றைக்கு நள்ளிரவு. சரி, செவ்வாய்க்கிழமை பதினோராம் தேதி ஒட்டுமொத்த கடலோர மாவட்டங்களுக்கும் மழை தொடங்கிடும். வடகிழக்கு காற்று வடக்கு வடகிழக்கு வடக்கு மற்றும் வடகிழக்கிலிருந்து வருவது கிழக்கு வடகிழக்கு காற்றாக வந்து உள்ளே நுழைய தொடங்கும். ஆக பதினோராம் தேதியிலிருந்து இன்னும் கொஞ்சம் கூடுதல் காற்று உள்ளே நுழையும். இருந்தாலும் அது கடல் நீராவி அல்ல, குளிர்காற்று. குளிர்காற்று என்றால் இமயமலை பகுதியிலிருந்து மேற்கு வங்கம் வழியாக வங்க கடலோரமாக வந்து தமிழ்நாட்டின் தரையேறும் என்பதனால கொஞ்சம் குளிர்ந்த காற்றாக இருக்கும் என்பதனால இரவு நேரத்தில் குளிரை கொடுக்கும். பொழுது விடிந்ததும் வெப்பம் உயர்ந்ததும் வெப்பம் கிடைத்ததும் தான் அது மழையா மாறும். பகல்ல காலையில பதினோரு மணிலிருந்து மாலை நான்கரை ஐந்து மணி வரைக்கும் ஆங்காங்கே ஆங்காங்கே வடகிழக்கிலிருந்து மேகம் ஓட பாசிங் கிளவுட்ஸ் தூறல் மழைப்பொழிவை பதினோராம் தேதியிலிருந்து கொடுக்க போகிறது. அன்றைக்கு தான் உங்களுக்கு நம்பிக்கை வரும். ஆகா, வடகிழக்கிலிருந்து மேகம் வந்து விட்டது, வடகிழக்கு பருவமழை இருக்கிறது என்ற நம்பிக்கையை கொடுக்கக்கூடிய நாள் பதினோராம் தேதி. அன்றைக்கு வரக்கூடிய பதினோராம் தேதினா செவ்வாய்க்கிழமை வடகிழக்கு மழைப்பொழிவு தொடங்கிடும். பகல்ல தொடங்கும், எல்லா மாவட்டங்களுக்கும் ஆங்காங்கே பொய்யும்.
அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா மாலையில நல்ல மழைப்பொழிவை கொடுக்கும். அதே வேளையில தென் மாவட்ட மேற்கு தொடர்ச்சி மலையில கொஞ்சம் தீவிரமா இருக்கும். மேற்கு தொடர்ச்சி மலை கோயம்புத்தூர், நான் ஏற்கனவே சொன்ன பதினொன்று பன்னெண்டு பதிமூணு கோயம்புத்தூர், திருப்பூர் மாவட்டங்களுக்கும், நீலகிரி மாவட்டத்திற்கும், திண்டுக்கல் மாவட்டத்திற்கும், தேனி, மதுரை, விருதுநகர் மற்றும் தென்காசி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி, தூத்துக்குடி, ராமநாதபுரம், மதுரை, சிவகங்கை, புதுக்கோட்டை மாவட்டத்திற்கும் அந்த மழைப்பொழிவு பதினோராம் தேதியிலிருந்து கூடுதலாகும். காரணம் என்னன்னா, தமிழ்நாட்டில் நுழைவது அதிகாலையில், இரவிலே வருவது பகலிலே வருவதும் ஒரே காற்று தான். பகலிலே வெப்பமடைந்து கடலோரத்தில் கொடுப்பதை காட்டிலும் தென்மேற்கு பருவ தென்மேற்கு பருவமழை பெய்ய சாரி மன்னிக்கவும் தென்மேற்கு பகுதியில் போய் மேற்கு தொடர்ச்சி மலையோட கிழக்கு பகுதியில் மலையில போய் குவித்து மோதி மழைப்பொழிவை கொஞ்சம் கூடுதலாக்கும். மரங்களால் வெப்பத்தால் லேசாக்கி மேலெழுந்தது. வடகிழக்கு பருவமழை தான். வடகிழக்கு பருவ காற்றில் இருக்கக்கூடிய ஈரப்பதம் வெப்பத்தால் லேசாகி மழையில போய் கூடுதல் மழைப்பொழிவை கொடுக்கும். ஏற்கனவே அங்கு கட்டுப்படுத்தி ஈர்ப்பதற்கு அரபிக்கடலே ஒரு காற்று சுழற்சி நீடிக்கும் என்பதனால ஓகே. பதினோராம் தேதி மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களுக்கு நல்ல மழை, தென் மாவட்டங்களுக்கு நல்ல மழை. வங்க கடலோரம் காலை மதியம் வேளையில ஆங்காங்கே மழை, உள்ளேயும் ஆங்காங்கே மழை பதினோராம் தேதி. ரைட். பனிரெண்டாம் தேதி புதன்கிழமை என்ன ஆகுன்னா இன்னும் கொஞ்சம் கூடுதல் பரப்புல மழைப்பொழிவு, கிழக்கு திசையிலிருந்து காற்று வரும், கிழக்கு வடகிழக்கு, அப்போ நீராவி கொஞ்சம் கூடுதலாக வரும், அதிகாலை மழைப்பொழிவு கிடைக்கும். அதிகாலை மழைப்பொழிவு கடல் நீராவி நுழைந்தால் கடல் த-, தரை ஏறும் பொழுது தரை குளிர்ச்சியாக இருக்கும் இரவிலே அதிகாலையிலே. அப்ப கடல் காற்று நுழையும் நாள் பனிரெண்டாம் தேதி, கடல் நீராவி நுழையும் நாள் பனிரெண்டாம் தேதி, அது உள்ளே போய் எல்லா மாவட்டங்களுக்கும் ஆங்காங்கே மழைப்பொழிவை கொடுக்கும். அப்ப பன்னெண்டாம் தேதியிலிருந்து அனைத்து மாவட்டங்களுக்கும் மழை. மழையை எதிர்நோக்கி கொண்டிருப்பவர்களுக்கு பனிரெண்டாம் தேதி மழை எதிர்பார்க்கலாம். அதற்கு முன் இன்றைக்கும் நாளைக்கும் தென் மாவட்டங்கள் மறுதினம், அதாவது ஒன்பது பத்து தென் மாவட்டங்கள், பதினொன்றாம் தேதி மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள் திருப்பூர், கோயம்புத்தூர் உள்ளிட்ட பகுதிகளுக்கும், பதினா-, பனிரெண்டாம் தேதி அனைத்து மாவட்டங்களுக்கும் கடலோரம் உட்பட கிழக்கு காற்று நீராவி காற்று ஏறும். அதனைத் தொடர்ந்து தொடர்ச்சியாக கிழக்கு காற்று வந்து கொண்டே இருக்கும். தொடர்ந்து இந்த தெற்கு மத்திய வங்கக்கடல் காற்றழுத்த தாழ்வு க-, நிலை தெற்கு மத்திய வங்கக்கடல் பகுதிக்கு வந்து இலங்கை அருகே வந்து அமைவது பதினாலாம் தேதி வரை அமைந்து நல்லதொரு மழைப்பொழிவை கொடுக்கும் பதினாலாம் தேதி வரை. சரி, பதினைஞ்சாம் தேதி என்ன சார், நிறைய சுப முகூர்த்தங்கள் இருக்கா, அன்றைக்கு மழை பெய்யுமா? ப-, பதினைந்தாம் தேதி என்னன்னா கொஞ்சம் இடைவெளி கொடுக்கும். ஏன் இந்த இடைவெளின்னு பார்த்தீங்கன்னா பின்னாடியே ஒரு நிகழ்வு வருது. அந்த நிகழ்வு ஒன்றிணைந்து அந்த நிகழ்வு தன் பக்கம் காற்றை ஈர்த்து க-, கொஞ்சம் மேலும் தீவிரமடையுது. தீவிரமடைந்து புதிய நிகழ்வு உருவாவதற்கு தீவிரமடைகிறது. அதனால வரக்கூடிய பதினாறு, பதினேழு, பதினெட்டு, பத்தொன்பது, இருபதாம் தேதி வரைக்கும் மழை பெய்ய மழைப்பொழிவை கொடுக்கக்கூடிய ஒரு வலுவான நிகழ்வு உருவாகி பதினாறிலிருந்து இருபத்தொன்னு வரை மேலும் ஒரு நிகழ்வு வந்து இணையும்னு சொன்னோமா, அந்த வெறும் வங்கக்கடலிருந்து வந்திருக்கக்கூடிய நிகழ்வு மட்டும்தான் வரக்கூடிய பதினைஞ்சாம் தேதி வரைக்கும் பதினாலாம் தேதி வரைக்கும் மழைப்பொழிவை கொடுக்கும். புதிய நிகழ்வு ஒன்று அந்தமான் பகுதியிலிருந்து வந்து அது பதினைந்தாம் தேதி புதிய காற்றழுத்த தாழ்வு நிலை பதிய பகுதியை உருவாக்கி தீவிர தீவிர நிகழ்வுன்னு சொல்லலாம். ஒரு வெல்மார்க் லோ பிரஷர், ஒரு தீவிர தாழ்வு பகுதியை உருவாக்கி பதினாறு, பதினேழு, பதினெட்டு, பத்தொன்பது, இருபதாம் தேதி வரை அந்த நிகழ்வு தமிழ்நாட்டின் அனைத்து மாவட்டங்களுக்கும் மழைப்பொழிவை கொடுக்கும். நிகழ்வு கரை கடக்காமல் கடலில் இருந்து கொண்டே மழைப்பொழிவை கொடுக்கும் என்று சொன்னேன் அல்லவா, அந்த நிகழ்வு அது. ஆக பதினைந்தாம் தேதி கொஞ்சம் தீவிரம் குறைவாக இருந்தாலும் பதினாறாம் தேதியிலிருந்து மீண்டும் பதினைஞ்சாம் தேதி பதினாலாம் தேதி வரை கொடுப்பது மத்திய வங்கக்கடல் நிகழ்வு இலங்கைக்கு வருவது. பதினாறிலிருந்து இருபது வரை கொடுப்பது புதிய நிகழ்வோடு இணைந்து தமிழ்நாட்டின் கரை அருகே அமைவது, இலங்கை அருகே அமைவது. இதனால இருபதாம் தேதி வரை நல்ல மழை பொழிவு அனைத்து மாவட்டங்களுக்கும் கிடைக்கும், அனைத்து மாவட்டங்களுக்கும் கிடைக்கும். நிறைய மழை இலங்கைக்கும் தம் இலங்கையை ஒட்டியுள்ள மாவட்டங்கள் வடகடலோரம், டெல்டா மற்றும் தென்கடலோரத்திற்கும் தென் மாவட்டங்களுக்கும் நல்ல மழை பொழிவு கொடுக்கும் இருபதாம் தேதி வரை. மேற்கு மாவட்டங்களுக்கும் கொடுக்கும். மேற்கே ஒப்பிடும் பொழுது வங்க கடலோரம் கூடுதலாக இருக்கும் என்று சொல்கிறேன். காரணம் என்னவென்றால் இது கரையை கடக்காமல் கடலிலே இருந்து கொண்டு மழைப்பொழிவை கொடுத்து கொண்டே இருக்கும் என்று சொன்னோம். கரை கடக்கவும் வாய்ப்பு இருக்கு, இருந்தாலும் ஆய்வு தொடர்கிறது. கரை கடந்தால் உள்ளே போய் நிறைய மழைப்பொழிவை கொடுக்கும். அப்படி போனால் ஒரு சாதாரண தாழ்வு நிலையாக போகும், எது காற்று பாதிப்பெல்லாம் இருக்காது. கரை கடந்து போனால் நிறைய மழைப்பொழிவை உள்ளே கொடுத்து விட்டு அப்படியே அரபிக்கடலுக்கு போய்விடும். அப்படி கரை கடக்காமல் நின்று கொண்டிருந்தால் அடுத்த நிகழ்வோடு இணைந்து வரும். இது வந்து மெல்ல செயலிழந்து மேற்கு நோக்கி நகர காற்று சுழற்சியாக நகர வாய்ப்பு இருக்கு. அதன் காரணமாகத்தான் இருபதாம் தேதி வரை இருபத்தோராம் தேதி வரை மழைப்பொழிவை கொடுப்பதற்கு வாய்ப்பு இருக்கு. அதனால இருபத்தி ஓராம் தேதி வரை மழைப்பொழிவை கொடுக்கக்கூடிய நிகழ்வு பதினாறாம் தேதியிலிருந்து அமையும். அது ஒரே நிகழ்வு தான். இருபத்தி ஓராம் தேதி வரை நிறைய மழைப்பொழிவை தமிழ்நாட்டுக்கு கொடுக்கும். சார், அது எந்தவித பாதிப்பையும் கொடுக்காது, விவசாயத்துக்கு ஏற்ற மழையா தான் இருக்கும். நல்ல மழைப்பொழிவு கொடுக்கும். கனமழை மிக மழைப்பொழிவு எல்லாம் இருக்கும். சரி, அடுத்தது வரப்போகிறது சென்யார். தற்பொழுது பிலிப்பைன்ஸ் அருகே பிலிப்பைன்ஸை இன்றைக்கு கடக்க போகிற சூப்பர் புயல். அந்த புயலானது பிலிப்பைன்ஸை கடந்து இருநூத்தி இருபத்தி அஞ்சு கிலோமீட்டர் வேகத்தில் கடந்து அப்படியே தைவானுக்கும் சீனாவுக்கும் இடைப்பட்ட பகுதிக்கு போன பிறகு அந்த இடத்துல புதிதாக ஒரு நிகழ்வு தெற்கு பகுதியில் தெற்கு பிலிப்பைன்ஸ்ல உருவாகி அங்கிருந்து வந்து மலேசியா வழியாக வரக்கூடிய இருபதாம் தேதி வாக்கில மலேசியா சிங்கப்பூருக்கு இடைப்பட்ட பகுதிக்கு வந்து இருபத்தி ஓராம் தேதி அந்தமான் பகுதிக்கு வந்து இருபத்தி ரெண்டாம் தேதி தெற்கு அந்தமானுக்கு வந்து இருபத்தி மூணு, இருபத்தி நாலு, இருபத்தி ஐந்தாம் தேதி வங்கக்கடலிலே தமிழ்நாட்டை நோக்கி நகர்ந்து அது சென்யார் என்கின்ற புயலாக உருவெடுக்கும். இறுதியில தான் நெருங்கி தான் புயலாக உருவெடுக்கும். இதுல ஒரு பெரிய தலைப்பு செய்தின்னா இந்த புயல் புயல் என்ற பெயர் தான் புயலா இருக்கும். ஒருவேளை ஆழ்ந்த மண்டலமாக கூட கரை கடக்கலாம். எது எப்படியோ ஆழ்ந்த மண்டலமாக இருந்தாலும் அது புயலாக இருந்தாலும் சென்னியார் பெயர் பெற்றாலும் அது நிறைய நிறைய மழை பொழிவை தரக்கூடியது. தமிழ்நாட்டுக்கானது தான். மியான்மர் போகும், ஆந்திரா போகும், வங்கதேசம் போகும் அப்படிங்கிறதுக்கெல்லாம் நிகழ்வுகளுக்கு இனிமேல் வேலையே இல்லை. ஜனவரி வரை நிகழ்வுகள் எல்லாமே தமிழ்நாட்டை தாண்டி வடக்கே போகாது, இலங்கை அருகே வரும்னு ஏற்கனவே நம்ம நீண்ட கால அறிக்கையில சொல்லியிருக்கோம். கடல் நீரோட்டம் வலுவாக இருக்கு, இலங்கை அருகே நிகழ்வுகள் அமையும். இலங்கைக்கும் தெற்கே, இலங்கைக்கும் தெற்கு அந்தமானுக்கும் இலங்கைக்கும் சுமத்ரா தீவுக்கும் இடைப்பட்ட பகுதியில் வலுவான நீரோட்டம் இருக்கிறது. இதனால எல்லா நிகழ்வும் இனிமேல் இலங்கைக்கும் சுமத்ரா தீவிற்கும் இடைப்பட்ட பகுதியில் அமைந்து அப்படியே இலங்கை ஒட்டி வந்து அமைந்து அது அப்படியே தமிழ்நாட்டின் கரை நெருக்கமாக வந்து நிறைய மழைப்பொழிவை கொடுக்கும். எல்லாம் மழை நிகழ்வுகள் தான். அடுத்தடுத்த அடுத்தடுத்த நிகழ்வுகள் வர இருக்கிறது. வரக்கூடிய இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு, இருபத்தி நாலு, இருபத்தி ஐந்து தேதிகளில் வரக்கூடிய நிகழ்வு நிறைய மழைப்பொழிவை கொடுத்து விலகி அரபிக்கடல் போய் கொண்டிருந்தாலும் அந்த அந்த நிகழ்வு மழைப்பொழிவு இருபத்தி ஆறு, இருபத்தி ஏழு, இருபத்தி எட்டு தேதிகளிலையும் அந்த நிகழ்வு கிழக்கு காற்றை ஈர்த்து கொண்டு மழைப்பொழிவை கொடுக்கும். அதன் பின்னாடியே இன்னொரு நிகழ்வு வந்துடும். இருபத்தி ஒன்பது, முப்பது மற்றும் அப்படியே டிசம்பர் ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு, ஆறு தேதிகளில் அடுத்த நிகழ்வு வந்து வலுவான மழைப்பொழிவை தரும். அதுவும் ஒரு பெயர் வைக்கக்கூடிய நிகழ்வாக இருக்கலாம் அல்லது ஆழ்ந்த மண்டலமாக இருக்கலாம். அதுவும் நிறைய மழைப்பொழிவை தரும். அதற்கு பிறகு டிசம்பர் எல்லாம் அடுத்தடுத்த நிகழ்வுகள் காத்திருக்கு. எல்லாம் இலங்கையை ஒட்டித்தான் வரும். தமிழ்நாட்டின் அனைத்து மாவட்டங்களுக்கும் மழைப்பொழிவை தரும் வகையில ஒரு பரந்த விரிந்த பெரிய பரப்பில் கொண்ட ஒரு நிகழ்வாக இருக்கும். குறுகி போய் ஒரு குறிப்பிட்ட இடத்தில் கொட்டாமல் பரவலாக நிறைய மழைப்பொழிவை தரும் நிகழ்வாக இருக்கும். எல்லோருக்கும் மழை தரும் என்ற நம்பிக்கை வேண்டும். ஆக இந்த அறிக்கை புரிந்திருக்கும் என்று நினைக்கிறேன். புரியாவிட்டால் மீண்டும் ஒரு முறை கேட்டுக்கொள்ள வேண்டும். ஆகவே மழைப்பொழிவு படிப்படியாக தொடங்குகிறது. பதினொன்றாம் தேதியிலிருந்து மேலும் தீவிரமடையும் என்று சொல்லியிருக்கிறேன். பன்னெண்டிலிருந்து அனைவருக்கும் மழை, பதினாலு வரை நல்ல மழை, பதினாறிலிருந்து அடுத்த நிகழ்வு இருபத்தி ரெண்டு வரை, இருபத்தி மூன்று, இருபத்தி நாலு, இருபத்தி ஐந்துல இன்னும் வலுமையான நிகழ்வுன்னு சொல்லியிருக்கேன். அடுத்தடுத்த நிகழ்வு ஜனவரி முடிய இருக்கிறது, ஜனவரி முடிய இருக்கிறது. ஆகவே நிறைய மழை இருக்கிறது. இணைந்தே இருங்கள் அப்டேட்ஸுடன். வானிலை இருந்து விவசாயம் செய்திட வேண்டும். உங்களுக்கும் மழை பொழியும் என்ற நம்பிக்கை வேண்டும். தேவையற்ற குழப்பங்களை தூக்கி எறிந்துவிட்டு நம்பிக்கையுடன் நிம்மதியாக விவசாய பணிகளை செய்யுங்கள். பொறுமையுடன் இருங்கள் என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.